Hi friends, welcome to my channel. இன்றைக்கி கருப்பு சுண்டல் உருளைக்கிழங்கு வச்சு லஞ்சுக்கு ஒரு சூப்பரான குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த குழம்பு கொங்கு நாட்டு ஸ்பெஷல்னு சொல்லலாங்க. ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கருப்பு சுண்டல் வந்து சின்ன கப்பில் ஒரு கப்பளவு எடுத்திருக்கேங்க. ஒரு 150 கிராம் அளவு இருக்கும். இதை தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இந்த குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், வெந்தயம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, குழம்புக்கு ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க, கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் அரை கப்பளவு போட்டிருக்கேங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இது கூட 10 பல் பூண்டு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூட 4 வரமிளகாய் போட்டிருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா தோலெல்லாம் சுருண்டை இந்த அளவுக்கு வதங்கணுங்க. எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். முன்னாடியே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி சீரகம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேங்க. சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு 10 பல், கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ கருப்பு சுண்டலையும் சேர்த்துக்கலாங்க. கருப்பு சுண்டல் வந்து நான் உப்பு போட்டு தனியாக வேக வச்சு இது கூட சேர்த்துருக்கேங்க. சுண்டல் வேக வைக்காமல் போட்டோன்னா குழம்பு சீக்கிரம் ட்ரை ஆகிடுங்க. அப்புறம் சுண்டல் வேகாமல் போயிடும். அதனால் தனியாக நம்ம வேக வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிட்டு இந்த குழம்பு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வேகணுங்க. இது கூட நீங்கள் கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே ஒரு 3 நிமிஷத்துக்கு விடுங்க. எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பராக sundal kulambu ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எப்பவுமே லாஸ்ட்டாக சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம், புளி, காரம் இதெல்லாம் சேர்ந்து குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.